இதான் சுரேஷ்.
ஆமா ஆமா சொல்லுங்க மாமா.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க மாமா, சரிங்க மாமா. ரொம்ப சந்தோஷம் மாமா. நீங்க உங்களுக்கு தான் மாமா thanks சொல்லணும். ஏன்னா அந்த field, ஏன்னா இல்ல மாமா எதுல நம்ம கான்சன்ட்ரேட் பண்றது அப்படின்னு தெரியாமயேவும் போயிட்டு போயிட்டு ஆறு மாசம் ஒரு வருஷத்துலயே வர மாதிரி இருந்துச்சு.
சரி சரி சரி. Okay okay okay.
இப்ப அது யதார்த்தமா ட்ரை பண்ணது மாமா. ஜஸ்ட் அவரை கேட்டது.
அப்படியா?
ஆமா, அவர் போயிட்டு இருந்தவரை கேட்டது, ஆபீஸ் போயிட்டு இருந்தவரை இந்த மாதிரி இருக்கு, நான் கண்டிப்பா விசாரிச்சு சொல்றேன், ஆனா மேனுவல் ஒர்க்கு தான், ஆபீஸ் ஒர்க் எதுவும் இல்ல அப்படின்னு.
ம். ஆ. ஓ
பரவாயில்ல, எனக்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அதே சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் டக்கு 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 மூவ் ஆயிருச்சுல மாமா.
ஓகே ஓகே. நான் தான் சொன்னேன்ல உனக்கு, அதான் இதுல கரெக்டா வந்துடும், எங்க வேலைன்னு வந்துடும்.
ம் ம். ஆ சரிங்க மாமா, சரிங்க.
சரி சரி, சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி சரிங்க மாமா.
பரவாயில்ல, சொல்லி கரெக்டா மூணு நாள் நடந்துருச்சு.
ஆ ஆமா மாமா.
<laughs>
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் A L P ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ நீங்கள் கேட்ட இந்த ஃபோன் கால், நமக்கு ஃபோன் பண்ணி அவரோட சந்தோஷத்தையும் நன்றியும் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டார். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி வந்த ஜாதகம். கரெக்டாக நம்ம ஏ டூ கிளாஸில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம வகுப்பில் சொன்ன விஷயத்தை அப்படியே நம்ம அப்ளை பண்ணணும். அதான் நீங்கள் எல்லாம் சொல்லிடுவீங்க, எல்லாம் நமக்கு எல்லாம் கரெக்டாக சொல்லிடுவோம். கடைசி மூமெண்ட்டில் வந்து எங்கே வந்து எந்த மாதிரி பிஸ்னஸில் வந்து நம்ம பண்ணலாம், எந்த மாதிரி தொழிலில் வேலை செய்யலாம்னு வந்து நிற்பாங்க. அப்புறம் வந்து இது வந்து அவ்வளோ அழகாக பொருந்தும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஒன்றுமே பண்ண அந்த ரூல் அப்படியே அப்ளை பண்ணணும். இவ்வளோ கரெக்டாக வருது பாருங்க. இப்போ ஜாதகத்தை வந்து நம்ம என்ன பண்ணோம், எப்படி ஆய்வு பண்ணுறதை பார்ப்போம். இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். வயசு வந்து இருபத்தொம்பது வருஷம் முடிஞ்சு எட்டு மாதம் இருபத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. இவரோட பிறப்பு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மகரம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமா மேஷம் போயிட்டு இருக்கு. இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் மேஷ லக்னம் தான். லக்னாதிபதி யாருங்க? செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காரு? ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று எட்டுலேயே இருக்கார். இவர் கேள்வி என்னதுங்க? வேலை, வேலைக்கான முயற்சி, இது பற்றிய கேள்வி. அதனால ஒரு டென்ஷன், இது பற்றின கேள்வி. ஓகே, இவருக்கு இயங்க நட்சத்திரம் என்ன போயிட்டு இருக்காங்க? பரணி மூணாம் பாதம் போயிட்டு இருக்கு. பத்தாம் பாவம் தொடர்புடைய சந்திர பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு மூன்றாம் வீடான மிதுனத்தில் இருக்கார். அப்ப முயற்சி பத்தின கேள்வி சரி அப்படின்னு வருது. சந்திரன்னா யாருங்க? மனோகாரகன் ஆச்சுங்களா? இந்த சந்திரன் வந்து எட்டாம் வீட்டுக்கு அட்டம ஸ்தானத்துல இருப்பார். சந்திரன் இருக்கிறது மிதுனத்துல. ஆஹ் எட்டாம் வீட்டுக்கு வந்து அவர் அட்டமா எட்டாம் வீட்டுல இருப்பார், அட்டமத்துல இருப்பார். லக்னாதிபதியான செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பற்றி எங்க இருக்காரு? எட்டாம் வீடான விருச்சிகத்திலே இருக்காரு. அப்ப ஜாதகரே பிரச்சனை தேடி போவான்னு வருது. சந்திர சந்திரன் என்னங்க, மூன்றாம் வீடான மிதுனத்துல மிதுனத்துல இருக்கார் இல்லைங்களா? அப்ப ஜாதகர் என்ன பண்ணுவாரு? தன் பேச்சால, தன் கம்யூனிகேஷனால தானே வந்து தொழில பிரச்சனை இல்லை வேலையில பிரச்சனை இல்லை இதை இதெல்லாம் வந்து தேவையில்லாம வந்து உருவாக்கிப்பார். அதாவது தேவையில்லாத லூஸ் டாக் விடுறது, இது பத்தின இந்த விஷயத்தினாலே வந்து இவர் வந்து பிரச்சனைகளை உருவாக்கிப்பார். சரி, அப்ப வருமானம் வருமானத்துக்கு என்ன பண்றது? வருமானம் எங்க இருந்து சார் வரும்? எந்த எந்த துறையில போய் நான் வேலை செய்யணும் அப்படின்னு தானே அவரோட ஜாதகரோட கேள்வியா இருந்துச்சு.
இப்போ ALP இவர் என்ன சொன்னார்னா, நம்ம வந்து பல விதமான தொழில் பண்ணி பார்த்துட்டாங்க சார், ஆனால் எதுவுமே வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். அடிப்படை விதி பொதுவாக ALP மேஷம் போகும்போது நம்ம வந்து தொழிலே பண்ணக்கூடாது. ஏன்? ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி செவ்வாய். அப்போ என்ன பண்ணுவார்? ஜாதகரே வந்து தீராத கடன், தீராத பிரச்சனையை வந்து தொழில் செய்வதன் மூலம் உருவாக்கிப்பார். அப்போ வேலைக்கு போகிறது தான் சரி. சரி, அப்போ எந்த துறையில போய் நான் வந்து நான் போய் வேலை பார்க்கறது, வேலை தேடுறது அப்படின்ற கேள்வி வருது இல்லைங்களா? இதில் பாருங்க, பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கோச்சார சந்திரன் வந்து பன்னெண்டு பன்னெண்டுல டிராவல் பண்ணிட்டு இருப்பார். பன்னெண்டாம் வீட்டில், எங்க மீனத்துல, சரிங்களா? பொதுவாக வந்து நம்ம ஏற்றுப்படி பார்த்தீங்கன்னா இவருக்கு கிரக சந்திரனோட கிரக வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் இருக்கு. சந்திரனோட கிரக வேல்யூ எண்பது பர்சன்ட். இது வந்து நம்ம ஏட்டுவோட ரூல் அப்ளை பண்றோம். இப்போ இது மைண்ட்ல வச்சுக்கோங்க. சந்திரனோட கிரக வேல்யூ எண்பது பர்சன்ட். கோச்சார சந்திரன் பன்னெண்டுல போயிட்டு இருக்காரு, ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும்? இந்த டிராவலு, இன்சூரன்ஸு, இந்த மாதிரி விஷயத்துல வந்து இந்த மாதிரி துறையில வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறு ஜாஸ்தி இருக்கு. லக்னாதிபதி செவ்வாய் எங்க இருக்காரு? அவர் எட்டுல இருக்காரு. அப்ப நைட் டியூட்டி இல்லை இருக்கிற ஊரை விட்டு வெளியூர்ல போய் வேலை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி இந்த துறையில இந்த மாதிரி நிகழ்வுகள்ல வந்து இவருக்கு வந்து வேலை வருமானம் வந்து சாதகமாக இருக்கும். சரி, வருமானத்துக்கு தொடர்புடைய சந்திரபகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரபகவான், அப்புறம் ரோஹிணி நட்சத்திரம், இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து வருமானத்துக்கு தொடர்புடையவங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த உணவுத்துறை, food industry, food processing industry, இந்த மாதிரி துறையில வந்து ஃபோக்கஸாக இவர் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணாருன்னா உறுதியாக வேலை கிடைக்கும்ன்றது நம்ம சொன்னோம். அதோட இவருக்கு நவாம்சம் வந்து நிகழ்காலத்தில் போயிட்டு இருக்கு, அற்புதமாக போயிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம என்ன சொன்னோம், இருபத்தஞ்சு நவம்பர் சாரி இருபத்தஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நீங்கள் உறுதியாக வந்து நம்ம சொன்ன இந்த மூணு துறைகளில் மட்டும் ட்ரை பண்ணுங்க, வேற எங்கேயுமே ஃபோக்கஸ் மிஸ் பண்ண வேண்டாம். இந்த மூணு துறையில மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணாலே உறுதியாக வேலை கிடைச்சிடும் அப்படின்னு சொன்னோம். அவரும் பாருங்க, கரெக்டாக எக்ஸாக்ட் கரெக்டாக நம்ம சொன்னபடியே வேற எங்கேயும் டைரக்ஷன் மாற்றாமல் ஃபோக்கஸ் கரெக்டாக பண்ணி ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியில் வந்து ட்ரை பண்ணிருக்காரு, வேலை கிடைச்சிருச்சு. நம்ம என்ன இருபத்தஞ்சு ஜூனுக்குள்ள வேலை கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம், பாருங்க இருபதாம் தேதி வேலை கிடைச்சிருச்சு. நேற்று ஃபோன் பண்ணி நம்ம சொல்றாரு. எவ்வளோ ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? இது இது வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில மட்டும்தான் வந்து அவ்வளோ துல்லியமாக எந்த துறையில வேலை வேலைக்கு ட்ரை பண்ண கிடைக்கும் போன்ற விஷயங்களும் கால அளவோடு நம்ம சொல்ல முடியும் உறுதியாக. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.